SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் இன்று டூட்வீட் என்கின்ற ஒரு சிறுகதையை பற்றி தெரிந்து கொள்ள உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். வாருங்கள், கதையை கேட்டு மகிழலாம். டூட்வீட் கண்டிப்பாக ஒரு ஆந்தையைப் போல் இருந்தான். அவன் கண்கள், மூக்கு, இறகுகள் ஒரு ஆந்தையைப் போலவே இருந்தன. ஆனால் அவன் ஒரு பச்சை பூச்சியைப் போல சிந்தித்தான். ஆந்தைகள் எல்லாம் அறிவாளியாக இருக்கும் என்று நான் நினைத்தேன் என்றன நரிக்குட்டிகள். ஆமாம், அவைகள் அறிவாளிகள் தான் என்றன நரிக்குட்டிகளின் அம்மா. அப்பொழுது டூட்வீட் மட்டும் ஏன் மரத்தில் எப்பொழுதும் இடித்துக் கொள்கிறான்? மரம் அங்கு இருக்கிறது என்று அவனுக்கு பட்ட பகலில் கண்ணு தெரியவில்லை போலும் என்றது நரிக்குட்டியின் அம்மா. அடுத்ததாக வளைக்கரடி குட்டிகள் டூட்வீட்டை பார்த்து, அட, ஆங்கில ஆந்தைகளுக்கு நல்லா கண்ணு தெரியும்னு நினைச்சேன், ஆனா அதுங்களுக்கு கண்ணு தெரியாதுன்னு இப்பந்தான் தெரியுது என்றது வளைக்கரடி குட்டிகள். அதற்கு வளைக்கரடி குட்டிகளின் அப்பா ஏன் என்று கேட்டது. அதற்கு வளைக்கரடி குட்டிகள், டூட்வீட் மட்டும் முள்ளுல அடிக்கடி உட்கார்ந்துகிட்டே இருக்கிறான் என்றது வளைக்கரடி குட்டிகள். அதற்கு வளைக்கரடியின் அப்பா, ஆமாம், டூட்வீட் இன்னும் முற்களை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளவில்லை என்றது வளைக்கரடியின் அப்பா. அடுத்ததாக முயல் குட்டிகள் கேட்டது, ஆந்தைகளுக்கெல்லாம் நல்லா கணக்கு தெரியணும்ல என்று கேட்டது. அதற்கு முயல் குட்டிகளின் அம்மா ஆமாம் என்று சொன்னது. அப்போ டூட்வீட் மட்டும் எதுக்கு காகத்துக்கு இரண்டே இரண்டு பெரி கொடுப்பதற்கு 150 பெரிகள் கொடுத்திருக்கிறான் என்று கேட்டது. அவன் ஒரு மூடன் என்று சொன்னது முயல்களின் அம்மா. அவன் ஒரு காற்றில் பறக்கும் பஞ்சை விட மோசமான அறிவு கொண்டவன், இதில் சந்தேகமே இல்லை என்று கௌதாரி குஞ்சுகள் சொன்னன. அது உண்மைதான். என் டூட்வீட் எப்பொழுதும் ஒரு அறிவு கெட்ட ஆந்தை போலவே நடந்து கொண்டான். அவனுடைய தாயார் இரவில் அவனுக்கு சாப்பாடு கொடுத்து பள்ளிக்கு அனுப்பிவிடுவார். ஆனால் டூட்வீட்டோ பள்ளிக்கு போகாமல் நதிக்கரையில் குச்சிகளை போட்டு விளையாடுவான். அடுத்தது எங்கோ ஒரு இடத்தில் கட்டியிருக்கும் மணியில் போய் தலைகீழாக தொங்கிக் கொண்டு அவன் வைத்திருக்கும் உணவை உண்வான். திடீரென்று மணி அடித்துவிட்டது. டாங் டாங் கிளாங் கிளாங் டூ டூ என டூட்விட் கத்தினான். பிறகு விட்டான் என்று டூட்விட் தூரமாக சென்று விழுந்தான். தேவாலயத்தின் முன்பு ஒரு பெரிய பலகை இருந்ததே, அதன் மீது என்ன எழுதியிருக்கிறது என்று டூட்விட் கொஞ்சம் வாசித்து சொல்லு என்று கேட்டன வளைக்கரடி குட்டிகள். அதற்கு டூட்விட், அங்கு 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 ஒரு ஒரு தேவாலயம் இருக்கிறது என்று டூட்விட் இழுத்து சொன்னான். அட போப்பா, இல்லை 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 இல்லை, அங்க மணி அடிப்பதற்கு ஆட்கள் தேவை என்று டூட்விட் சொன்னான். அட இல்லையே, நாளை தேவாலயத்தில் மணி அடிக்கும் போட்டி உள்ளது என்று சொன்னது. அப்படியா ஐயோ என்று டூட்விட் சொன்னான். அதற்கு மற்ற விலங்குகள்லாம் அவனை பார்த்து சிரித்தது. அடடே, அந்த காடே சிரிப்பு மயமாக டூட்விட்டால் ஆகிவிட்டது. டூட்விட் வெக்கமாக ஐயையோ என்று பறந்து சென்றான். அடுத்த நாள் இரவு வந்தது. டூட்வீட் என்று வருகை பதிவை வாசித்தாள் ஆசிரியை. அதற்கு டூட்விட் உள்ளேன் அம்மா என்று பதிலளித்தான். எமக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலிக்கும் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் இன்று நயாகராவில் மாயாவி என்கின்ற ஒரு சிறு நாவலை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், நாவலை கேட்டு மகிழலாம். வயலில் குழிப்பறித்து பகலில் பதுங்கியிருந்து இரவில் வெளிவந்து நாசம் செய்யும் பெருச்சாளியை போன்ற தீயவன் செல்வமும் அதிகாரமும் தேட குறுக்கு வழியை பின்பற்றினான். பகலில் நடமாட அவன் அஞ்சினான். அவனுக்கு வெளிச்சத்தில் கண்கள் கூசும். இரவிலேயே தன் கைவரிசைகளை காட்டினான். திடீர் வெள்ளம் ஏற்படச் செய்ய இவன் வகுத்த திட்டத்திற்கு வெற்றிக்கும் குறுக்கே நின்றது ஒரே ஒருவர்தான். அவர்தான் இரும்பு கை மாயாவி. 1.
சிகாகோ துறைமுகம் அருகே ஒரு நள்ளிரவில். இதுதான் 8வது தெரு. ஓகே, போகலாம். தெருமுனையில் அந்த கட்டிடம் இருக்கிறது. தேவையான சாதனம் இருக்கிறதா? எஸ். சந்தடியின்றி ஜன்னல் வழியே இருவரும் நுழைந்தனர். யாருமில்லை. 5வது மாடியில் 10வது அறைக்கு போக வேண்டும். பூனை போல் படிகளில் ஏறி சென்றனர். திடீரென்று, டேய், யாரடா நீங்கள்? காவலாளி, திருத்துக்கட்டு. துப்பாக்கி விசையை விரல் அழுத்தியது. டுப் டுப் டுப். ஆ! படுகாயமடைந்த காவலாளி தரையில் உருண்டான். மேல் மாடிக்கு செல்கிறார்களே பாவிகள். எப்படியாவது எச்சரிக்கை ஒத்தனை அழுத்த வேண்டும். ஆனால் மாடியில் இரு கரிய உருவங்களும் கச்சிதமாக வேலை செய்ய தொடங்கிவிட்டன. பைல் 2 எக்ஸ் பிரிவு 25 32. இதோ கண்டுபிடித்து விட்டேன். சபாஷ், உடனே வெளியேறுவோம். வா, போகலாம். அவர்கள் கதவை அடைந்த போது ட்ரிங் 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 ட்ரிங். அட, எச்சரிக்கை மணி. அந்த கிழட்டு கிழவன் காவலாளி அவன் கிடக்கிறான். நமக்கு போதுமான நேரம் இருக்கிறது. அவசர ஏணிப்படி வழியே இறங்குவோம். வா, சீக்கிரம் போகலாம். வெளியே போலீசாரின் சைரன் சத்தம் இரவில் அமைதியை குலைத்தது. உய் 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 உய். போலீஸ் கட்டிடத்தை சூழ்ந்து விட்டார்கள். அதோ பாருங்கள், அவர்கள் ஓடுகிறார்கள். அவர்களேதான். விடாதே, மடக்கு மடக்கு. குண்டு காற்றை கிழித்து கொண்டு பாய்ந்தன. டர் டர் டர், டுமில் டுமில். இயந்திர துப்பாக்கியால் சுடுகிறார்கள். போலீஸ்கார் 3ஐ அழைத்து தெருமுனையில் மடக்கச் சொல். ஆனால் அதற்குள் காரியம் மிஞ்சிவிட்டது. புதை சாக்கடை வழியாக தப்ப முயல்கிறார்கள். அவர்களை சென்று சென்று பிடிப்போம். நாமும் இப்போதே கீழிறங்கி பிடித்தால் தான் உண்டு. இல்லையேல் பிறகு எப்போதும் முடியாது. பிறர்க்கேன் இந்தளவு வெயிட்டிங். வா, சென்று போகலாம். ஒரு கை பார்த்து விட்டு வரலாம். திருப்பத்தில் வெளிச்சம் தெரிகிறதே, பார்த்தீர்களா? ஆமாம், ஒரு சத்தமும் கேட்கிறது. சத்தமின்றி ஒட்டி செல்வோம். திடீரென்று தாக்குதல் நடத்துவோம். ஆனால் போலீஸ்காரர்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. என்ன செய்கிறார்கள்? துளையிடும் எந்திரம் போல தெரிகிறது. இதற்கு முன் இம்மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அடுத்த வினாடி இன்ஜின்கள் இயங்கின. சுடு, குண்டை பார்த்து சுடு, சுடு சுடு சுடு. பூமியை துளைத்து கொண்டு அவர்கள் போகிறார்கள். நாமும் சட்டென்று செல்ல வேண்டும். ஆனால் இருவரும் நெருங்கியதும் ஆ! விஷப்புகை வேகமாக வேலை செய்து இருவரையும் சாய்த்தது. முட்டாள்கள்! நம் ஸ்தாபனத்தை எதிர்ப்பது மரணத்தை அழைப்பதும் 1 ஆகும். சீக்கிரம் போவோம். குறிப்பை வைத்துவிடு, நான் வெடிமருந்துகளை ரெடி செய்கிறேன். போலீஸ்காரர்கள் கையில் மடித்த துண்டு காகிதத்தை திணித்து ஒரு முகமூடி. சபாஷ், உடனே வெளியேறுவோம். என் வேலை முடிந்து விட்டது. நீ ரெடியா? ஆமாம், ரெடி. 30 வினாடிக்கு பின் வெடிமருந்து வெடித்தது. கொடியவர்கள் தப்பி சென்ற வழி இடு பாடிலும் அழைத்து நாம் போக வேண்டும். 2 நாட்களுக்கு பிறகு ரெட்ராய்ட் நகரில் ஒரு கடைக்கு இரும்புக்கை மாயாவி நுழைந்தார். 24ஆம் ஸ்மித் தெரு. இதுதான், சந்தேகமே இல்லை. சிறு சிலையில் தலையை இரும்பு கை பிடித்தது. திருக சுவர் பகுதி ஒன்று விலகியது. குட் மார்னிங் மாயாவி, 15 நிமிடங்கள் லேட். நிழற்படத்தில் அமெரிக்கா தலைவரை மாயாவி சந்தித்தான். அவருக்கு பெயரில்லை, நிழல் 24 என்பார்கள். கேள்விப்பட்டேன். எதை திருடுகிறார்கள்? எதையோ தெரியவில்லை, ஆனால் சாக்கடைக்கான பிளான்களை திருடுகிறார்கள். What what ஹெல்? சாக்கடைக்கான பிளான்களை திருடுகிறார்களா? புரியவில்லையே. வினோதமான திருட்டுதான். ஒவ்வொரு நகரின் பாதாள சாக்கடை பிளான் திருடப்படுகிறது. என்ன, பாதாள சாக்கடை பிளானா? ஒவ்வொரு திருட்டுக்கு பின்னரும் ஒரு குறிப்பு காணப்பட்டது. இதோ அந்த குறிப்பு, படித்து பார். குளியலி, இவன் யார்? திடீர் வெள்ளப்பெருக்கு திட்டம் நெருங்குகிறது. குளியலி மீண்டும் 15ஆம் தேதி தாக்குதல். மாயாவி, அதை தான் நீ கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே பார். எளிய நாட்கள் இதுவரை சிகாகோ, பலோ, கிளீவ்லாண்ட், மின்னல்வாக்கி ஆகிய நகரங்களில் திருடியிருக்கிறார்கள். இவை பெரிய பெரிய ஏரிகளின் ஓரங்களில் உள்ள முக்கிய நகரங்கள். இதுவரை ரெய்ட்ராய். ஆ மாயாவி, என்ன செய்கிறாய்? அவர்களை பிடிக்கப் போகிறேன். என்னுடைய சாகசம் இப்பொழுதிலிருந்து தொடங்குகிறது. மாயாவி, சபாஷ், உனக்கு வெற்றி கிடைக்கட்டும். 1 மணி நேரம் கழித்த பின்னர் எதிர்புறத்தில் ஆவண அலுவலகம் இருக்கிறது. பிறகு 1 மணி நேரம் கழித்த பின்னர் சாக்கடை மூடி உயர்கிறது. அடடா, நம் விருந்தாளிகள் வந்து விட்டார்கள். Guest, please come. இதுவரை எல்லாரும் சரி. என் திட்டம் ஒழுங்காக வேலை செய்யும் என நம்புகிறேன். Okay, let's go. Yes.
சாக்கடை பிளானை திருடி திரும்ப இவர்களுக்கு 15 நிமிடம் பிடிக்கும். நான் கீழே சென்று பார்க்க அவ்வளவு நேரம் போதும். பிரதான சாக்கடையில் 70 கெஜ தூரத்தில் சென்றதும் மாயாவி நின்றார். துளை போடும் மிஷினா? What machine? இது என்ன இவ்வளவு பெரியதாக இருக்கிறது? பரவாயில்லை, உள்ளே சென்று பார்ப்போம். இதை திறப்பது எவ்வளவு கடினமாக இருக்கிறது. திறந்து விட்டேன். நகர்கிறது. ரொம்ப கவனமாக செல்ல வேண்டும். இது என்ன, நிறைய பொத்தன்கள் இருக்கிறதே. ஓகே, நம்மளுடைய வேலை முடிந்து விட்டது. கச்சிதமாக திரும்புவோம். அந்த கிழட்டு கிழவன் காவலாளி நேற்று நம் வேலையை 15 நாட்களுக்கு முன் நம் வேலையை கெடுத்து விட்டான். சே சே சே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குப்பா. ஓகே, நம்ம போகலாம். சரி. அட, இது என்ன கேமரால என்ன தெரியுது? ஓ, டர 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 டர, குண்டுகளை அமர்த்து இப்படி இப்படி இப்படி. நம்மளே கண்டுபிடித்து விட்டார்கள். இனி நம் வேலையை காட்ட வேண்டியதான். கும் ஆ, அடுத்தவனை தடுத்து நிறுத்ததற்கு போதுமான நேரம் இல்லை. அதனால் புகை பீரிடுவோம். இரும்பு கையில் இரண்டாவது விரலில் இருந்த நச்சு புகை பீரிட்டது. அம்மா ஆத்தா காப்பாத்துங்க. இப்பொழுது அம்மா ஆத்தா தான் ஞாபகம் வந்திருக்காங்க. அடுத்து பூட்டையும் பாட்டம்லாம் ஞாபகம் வந்துடுவான். ஆ விர், வாங்க போகலாம். ஐயோ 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 ஐயோ, கிராஷ். ஓ, அட, அந்த இரும்புக்கை என்ன செய்கிறது? அதை பிடி பிடி. ஒன்னோ, நாம் தண்ணிக்குள்ள இருக்கிறோம். இப்போ உடனே வாட்டர் டைவிங் ஷூட்டை எடுத்து போடணும். அனைவரும் கச்சிதமாக செயல்பட்டனர். ஆனால் மாயாவிக்கு இது ஒன்றும் புரியவில்லை. அனைவரும் கடலில் குதித்தார்கள். மாயாவியும் கடலில் குதித்தார். ஆ, அட, நான் நீந்த நீந்த என்ன ஆகிறது? அட, என்னுடைய மற்றொரு கையா? நான் எப்படி திரும்ப வந்தேன்? அப்படியானால் தீர்த்து கட்டுவோம், வா. அட, இவன் என்ன மயக்கம் போட்டு விட்டான். எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு அவன் தேவை, அப்படிதானே? வா போகலாம். சிறிது நேரம் கழித்து மாயாவிக்கு மயக்கம் தெளிகிறது.
ஐயோ, அட, நான் எங்கே இருக்கிறேன்? ஆ, இரும்பு கரம் எங்கே? அடடா, என்னப்பா இதை தானே தேடுற? அது என்கிட்ட பத்திரமா இருக்கு, don't worry. ஆ, அட பாவிகளே, அதை என்னிடம் கொடுத்து விடுங்கள். அது நல்லவர்களுக்கான உரியது, உங்களை போன்ற தீயவர்களுக்காக அது அல்ல. எப்படி இருந்தாலும் அது எங்ககிட்ட தான் சேஃபாக தான் இருக்குது. அட, என்ன பண்ணுறீங்க? ஐயோ, என்ன காப்பாத்துங்க! ஜான்சன், பீட்டர், இங்கே என்ன செய்றீங்க? தலைமையகத்தில் தலைவர்களுடன் உரையாட தொடர்பு கொள். மேலே ஏறிப்போ. மிதவை ஏறிப்படிகள் வழியே இறங்கி மாயாவி வியப்புடன் நின்றார். மேலே ஜோராக இருக்கிறதே இந்த மிதக்கும் கன்றோசரை. வாயை மூடுடா, வாயை திறக்காமல் அங்கே உட்கார்ப்போ. அடடா, இது பேசுனதுக்கெல்லாம் இப்படிலாம் ஏசுவீங்களா? எலி சார், இவங்கள தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இவன் நம்மளோட பிளானுக்கு குறுக்க வரான். மாயாவி, இவ்வளோ நாளாக எங்களோட பிளானுக்கு குறுக்க வராமல் இருந்தானா நீங்கள் இப்போ வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வா! நான் எப்பவுமே எல்லா திருட்டு வேலைக்கு குறுக்கவும் வந்து எப்பவுமே உங்களை தான் நான் தடுத்து நிறுத்த போகிறேன். கட்டுங்கள் அவனை, ரொம்ப பேசுகிறான். ஐயோ, இது என்ன? வெளியே மாயாவி செம்மையாக உதைக்கப்பட்டார். அவர் மனதில் பல கேள்விகள் தத்தளித்தன. அழிவு திட்டம் 9, நிரந்தர பயணம். என்ன அர்த்தம்? இங்கிருந்து தப்ப வேண்டும். இவர்களின் தலைமையகத்தை கண்டுபிடித்து திடீர் வெள்ளம் ரகசியத்தை அறிய வேண்டும். ஆனால் இரு தீவிரவாதிகளும் உஷாராக இருந்தார்கள். தப்புவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இரவில் குட்ஸ் யார்ட் வேலியை கத்தரித்து உள்ளே செல்கிறார்கள். ஏன் வேகமாக தண்டவாளங்களை பலவற்றை கடந்தார்கள். விடிய போகிறது, சீக்கிரமே பண்ணுவோம் பீட்டர், கவலைப்படாத. ரயில் கிளம்ப இன்னும் 10 நிமிடம் இருக்கிறது. அதற்கெல்லாம் நம்ம 10 செகண்டில் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்டா. சரி, நம்ம அப்போ உங்கள் வேலையை காட்டி விரிக்கிறீங்களா? இதை நாங்கள் கெட்டு போகிறோம். ஒன்று 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இங்கேருந்து ஆசிட் உளுந்துக்கிட்டே இருக்கும். உன் மேலே அது பட்டுச்சு அப்படின்னா நீ எரிஞ்சு போயிடுவ. ஐயோ, அட, இந்த பொக்கிசத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த இருமையை இங்கேயே தள்ளி விட்டுட்டு போவோம். டுமீல், ஆ வலிக்குதே. உடனே அந்த தீவிரவாதி ஒரு குத்து போட்டான் மாயாவிக்கு. மாயாவியின் முகம் பீவது போல இருந்தது. உடனே இரும்பை கைக்கு ஒரு ஆர்டர் போட்டான். இரும்பு கை, இங்கே வா, இதை அறுத்து விடு.
ஆ! மாயாவி இரும்பு கையை பிடித்து கொண்டு சாக்கடையில் உருண்டு உருண்டு சென்றான். அதே சமயத்தில் மாயாவி தொங்குமிடத்தில் 30 கெஜ தூரத்தில் நீராவியின் அழுத்தத்தை கவனி, உலையில் நிலக்கரியை அள்ளி போடு. சரி சரி, போடுறேன் போடுறேன் போடுறேன். ஐயோ, எனக்கு எவ்வளோ வேலை கொடுப்பீங்க? சரி, இனி அடுத்ததாக அடுத்த சாப்டரை அடுத்த ஒரு வானொலியில் காண்போம் வாருங்கள். எமக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலிக்கும் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் இன்று நீ தூங்கும் போது என்கின்ற ஒரு சிறுகதையை தெரிந்து கொள்ள உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். வாருங்கள், கதையை கேட்டு மகிழலாம். நாங்கள் மெத்தையோர பொம்மைகள். ஒவ்வொரு இரவும் உன்னை கவனித்துக் கொள்ள நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என என்றாவது நீ யோசித்திருக்கிறாயா? மெத்தையோர பொம்மைகள் என்றால் ஆங்கிலத்தில் பெட்சைட் பொம்மைகள் என்று அழைப்பார்கள். பகல் முழுவதும் இருந்த இடத்தில் அசையாமல் இருப்போம். பொறுமையாக காத்திருப்போம், காத்திருப்போம், காத்திருப்போம். நீ விளையாடும் போதுதான் நாங்கள் சிறிதாவது அசைவு எடுப்போம். ஆனால் சூரியன் மறைந்ததும் நீ தூங்கியதும் உறுதியாக கவனித்துக் கொள்வோம். பிறகு விழித்துக் கொள்வோம். நாங்கள் விழித்துக் கொள்வோம், தலையை அசைப்போம், களைப்பை நீக்குவோம், கால்களை நீட்டுவோம், சோம்பல் முறிவோம், மீண்டும் ஒரு நீண்ட இரவு உள்ளது என்று சொல்லிக் கொள்வோம். அட, இது யார்? புதிய பொம்மையா? ஆம், இனி இதுவும் நம்மளுடன் சேர்ந்து வேலை செய்யும் என்று நாங்கள் சொல்லிக்கொள்வோம். அடுத்து எங்கள் வேலையை நாங்கள் குழுவாக சேர்ந்து பார்ப்போம். உன்னிடம் ஒரு ரகசியமும் நாங்கள் இருக்க விட மாட்டோம். உன்னுடைய ஒவ்வொரு இடத்தையும் தெளிவாக சுத்தம் செய்து என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வோம். என்ன பயன்? பயன் ஒன்றும் இல்லை. பிறகு உன்னுடைய மெத்தைக்குள் சென்று நாங்கள் உறுதியாக உள்ளே ஏதாவது இருக்கிறதா என்று பார்ப்போம். பிறகு உள்ளே சென்றதும் சிறிது சத்தம் கொடுப்போம். நீ முழிக்காவிட்டால் சரி, அவள் உறுதியாக தூங்கிவிட்டாள் என்று உன்னை தொட வருவோம். நீ கீழே உருண்டு செல்லும் பொழுது உன்னை பிடித்து சரியாக மேலே கிடத்துவோம். பிறகு உன்னுடைய தலையாணியை உன் அருகில் எடுத்து வைப்போம். பிறகு எல்லா வேலையும் முடிந்ததும் நாங்கள் ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம். பிறகு நாங்கள் உனக்கு கனவுகள் வர வைப்போம். கெட்ட கனவுகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவோம். பிறகு நீ விழித்து கொண்டவுடன் நாங்கள் தூங்கி விடுவோம். எமக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
SRS Tamil வானொலிக்கும் வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் SRS Tamil வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சிறுவர் மலர் நிகழ்ச்சியில் இன்று காளி மாதேவியின் அருள் கிடைத்தல் என்ற தலைப்பில் தெனாலிராமன் கதை ஒன்றை காண்போம் வாருங்கள். அந்த ஆண்டு ஆந்திராவில் மழையே பெய்யவில்லை. அதனால் ஏரி, குளம், குட்டை அனைத்தும் வறண்டு கிடந்தன. அதனால் விவசாயம் நடைபெறவில்லை. அதனால் தண்ணீர் பஞ்சமும் உணவு பஞ்சமும் தலைவிரித்தாடியது. அப்போது அக்கிராமத்திற்கு ஒரு சாமியார் வந்து சேர்ந்தார். அவர் வந்து சேர்ந்த அன்றே பலமான மழை பெய்தது. ஆறு, ஏரி, குளம், குட்டை எல்லாம் நிரம்பிவிட்டன. சாமியார் வந்தான், அந்த காரணத்துக்காக தான் மழை நம் ஊரில் பெய்தது என்று எண்ணி அவ்வூர் மக்கள் சாமியாரை வாயார புகழ்ந்து அவரை வணங்கி ஆசி பெற்று சென்றனர். இதை பார்த்து கொண்டிருந்த தெனாலிராமன் கலகலவென நகைத்தான். இதை பார்த்த சாமியார் தெனாலிராமன் அருகில் அழைத்து, தம்பி, நீ ஏன் சிரிக்கிறாய் என வினவினார். அதற்கு தெனாலிராமன், மழை பெய்வதும் பெய்யாமல் போவதும் இறைவன் செயலே, அப்படி இருக்க தாங்கள் வந்தவுடன் தங்கள் மகிமையினாலே மழை பெய்தது என்று மக்கள் எண்ணுவது ஒரு பனை மரத்தில் நன்கு பழுத்த பனம்பழம் கீழே விழும் நேரத்தில் காக்கை உட்கார்ந்ததாம். காக்கை உட்கார்ந்ததும் பனம்பழம் கீழே விழுந்து விட்டதாம். அப்போது எதை பார்த்து காக்கை உட்கார்ந்ததால் அந்த பழம் விழுந்தது என்று சொன்னார்களாம். அதுபோலவே இவ்வூர் மக்கள் செயல் இருந்ததால் சிரித்தேன் என்றான் தெனாலிராமன். இதை கேட்ட சாமியார் உண்மையை உணர்ந்த அவன் மேல் கோபப்படவில்லை. தம்பி, உன்னிடம் திறமை இருக்கிறது, நீ காளிமாதேவியின் அருளை பெற்றால் பிற்காலத்தில் புகழ் பெற்று விளங்குவாய் என்று நல்லாசி கூறினான். இதை கேட்ட தெனாலிராமன் காளிமாதேவியின் சன்னதியை அடைந்தான். அவளின் திரு உருவத்தை காண பலவேறு வேண்டி தவம் இருந்தார். கடைசியில் தெனாலிராமன் முன் தோன்றினாள். அவளது உருவத்தை பார்த்ததும் பயப்படுவதற்கு பதிலாக சிரித்தான். அவன் சிரிப்பை பார்த்த காளி, என் கோர உருவத்தை பார்த்து எல்லோரும் அஞ்சுவார்கள், நீயோ பலமாக சிரிக்கிறாயே ஏன் என்று வினவினார்.
அதற்கு தெனாலிராமன், எங்கு சளி பிடித்தாலும் என்னுடைய ஒரு மூக்கை சிந்துவதற்கு என்னுடைய இரண்டு கைகளே போதவில்லை. அப்படி இருக்க உனக்கு 1000 தலை உள்ளது, ஆனால் கைகள் இரண்டே பெற்றுள்ளாய். உனக்கு சளி பிடித்தால் 1000 மூக்கையும் எப்படி இரண்டு கைகளால் சிந்துவாய் என்று எண்ணினேன். அதனால் எனக்கு சிரிப்பு வந்தது என்றான். இதை கேட்டதும் காளிமாதேவியே சிரித்து விட்டாள். பின் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், பெரும் பெரும் புகழ் பெறுவாய். உனக்கு கஷ்டம் நேரும் போதெல்லாம் என்னை நினை, உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறினார் காளி. இதை கேட்டவுடன் தெனாலிராமன் சிரித்து கொண்டான். பிறகு காளிமாதேவி மறைந்தாள். எமக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலிக்கும் திருவாளர் ரவிசான் மாமா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் திலக் குணபாலன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.